வகுப்பு பன்னிரெண்டு, பாடம் பதிமூன்று, கரிம நைட்ரஜன் சேர்மங்கள். இந்த பாடத்திலிருந்து ஒரு முக்கியமான வினை தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். காப்ரியல் தாலிமைட் தொகுப்பு முறை. ஓகேங்களா? ஸோ தாலிமைட் இதில் பார்த்தோம் அப்படின்னா அமைடோ இமைடோ உள்ள வந்து ஒளிஞ்சிருக்காங்க. ஸோ அமைடு தொகுதி நீங்கள் படிச்சிருப்பீங்க. அமைடு அப்படின்னா சிஓஎன்ஹெச் டூ, இவங்க வந்து அமைட். இதுவே இமைடு அப்படின்னா சிஓஎன்ஹெச் சிஓ, இவங்கள தான் நம்ம இமைடு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த காப்ரியல் தாலிமைடு இந்த இடத்துல இருக்கிற அந்த அமைடு இமைடு யாரோ ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா இமைடு. ஓகேங்களா? ஸோ காப்ரியல் தாலிமைடு தொகுப்பு முறை. ஃபஸ்ட்டு நம்ம தாலிமைடு எடுத்துக்கணும். இந்த தாலிமைடு கூட ஆல்கஹால் ஆர் எத்தனால் கலந்த கேஓஹெச் நம்ம வினைப்படுத்தணும். ஆல்கஹால் அல்லது எத்தனாலிக் கேஓஹெச் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு நம்ம வினைப்படுத்தும் போது நமக்கு பொட்டாசியம் தாலிமைடு கிடைக்கிறாங்க. பொட்டாசியம் தாலிமைடு கிடைக்கிறாங்க. இந்த பொட்டாசியம் தாலிமைடு கூட நம்ம alkyl halide, so alkyl halide மற்றும் ஆல்கைல் ஹேலைடுடன் வெப்பப்படுத்தி மற்றும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கார நீரார் பகுப்பு நம்ம செய்யணும். ஸோ கார நீரார் பகுப்புனா காரம் கலந்த கரைசல் கூட நீரார் பகுப்பு. அப்படி பண்ணோம் அப்படின்னா நமக்கு விளைபொருளாக யார் கிடைக்கிறாங்க அப்படின்னா ஓரிணைய அமீன். இதுதான் காப்ரியல் தாலிமைட் தொகுப்பு முறைக்கான வினை. தாலிமைடு ஆல்கஹால் ஆர் எத்தனால் கலந்த கேஓஹெச் கூட வினைப்படுத்தும் பொழுது பொட்டாசியம் தாலிமைடு கிடைக்கிறாங்க. இந்த பொட்டாசியம் தாலிமைடு கூட ஆல்கைல் ஹேலைடு கூட சேர்த்து வெப்பப்படுத்தி பின்பு கார நீரார் பகுப்பு நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஓரிணைய அமீன் நமக்கு கிடைக்கிறாங்க. அதாவது என்ஹெச் டூ இருக்கிற அமீன் அப்படின்னா N H two, அது ஒரே ஒரு கார்பன் கூட நேரடி பிணைப்பில் இருந்தாங்கன்னா அவங்க தான் ஓரிணைய அமீன். ஓகேங்களா? இந்த காப்ரியல் தாலிமைடு முறையை பயன்படுத்தி தான் அலிபேட்டிக் ஓரிணைய அமீன்களை நம்ம தயாரிக்கிறோம். அலிபேட்டிக் ஓரிணைய அமீன்களை வந்து தயாரிக்கப்படுகிறது. ஸோ காப்ரியல் தாலிமைடு முறையில் ஓரிணைய அலிபேட்டிக் அமீனை வந்து தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த முறையில் அனிலினை வந்து தயாரிக்க முடியாது. இந்த காப்ரியல் தாலிமைடு தொகுப்பு முறைக்கான வினை. தாலிமைடோட ஸ்ட்ரக்சர் பென்சின் ரிங்கு, அது கூட இமைடு அப்படின்னா சிஓ என்ஹெச் சிஓ சேர்ந்துருக்கணும். பாருங்க, C double bond O N H C double bond O, இவங்க பென்சின் கூட சேர்ந்துருந்தாங்கன்னா இந்த காம்பவுண்டுக்கு பேரு தான் தாலிமைட். இவங்களை யார் கூட நம்ம ரியாக்ட் பண்ண வைக்கணும்? Alcohol or ethanolic K O H. So alcohol K O H, alcohol K O H கூட நம்ம வினைபுரிய வச்சோம் அப்படின்னா இங்க இருக்கிற ஹைட்ரஜனும் இந்த கேஓஹெச் இருக்கிற ஓஹெச்சும் சேர்ந்து வாட்டரா வெளியே போயிடுறாங்க. ஸோ வாட்டரா வெளியே போனதுக்கு அப்புறமா இந்த நைட்ரஜன் கூட போயிட்டு இந்த பொட்டாசியம் ஆட் ஆயிருக்காங்க. ஸோ அந்த ப்ராடக்ட்டுக்கு பேர் தான் potassium phthalimide. C double bond O C double bond O N இங்கே கே. ஓகேங்களா? என்கே. இதுக்கு பேர் தான் பொட்டாசியம் தாலிமைட். பொட்டாசியம் தாலிமைட். அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க? இந்த பொட்டாசியம் தாலிமைடு கூட ஆல்கைல் ஹேலைடு சேர்த்து வெப்பப்படுத்தணும். ஸோ ஆல்கைல் ஹேலைட்னா அதோட ஜென்ரல் ஃபார்ம்லாம் ஆர்எக்ஸ்னு நம்ம படிச்சிருப்போம். ஆர் அப்படின்றது ஆல்கைல், எத்தில், மெத்தில் இந்த மாதிரி தொகுதி இருக்கலாம். எக்ஸ் அப்படின்றது ஹேலஜன், குளோரின், புரோமின், அயோடின் இவங்க இருப்பாங்க.
அப்படி ஆட் பண்ணும் பொழுது இந்த கேவும் இந்த எக்ஸும் சேர்ந்து கேஎக்ஸாக வெளியில் போயிட்டு இந்த அல்கைல் குரூப்பு இந்த நைட்ரஜனை கூட போயிட்டு சேர்ந்துருப்பாங்க. இப்போ ஸ்ட்ரக்சரு இங்கே C double bond O C double bond O N இங்கே ஆர். ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? காரம் நீரார் பகுத்தல் நம்ம செய்யணும். ஸோ இங்கே காரம் கலந்த கேஓஹெச்சை நம்ம சேர்த்தணும். காரம் கலந்த கேஓஹெச்சை நம்ம சேர்த்தும் பொழுது இந்த கேஓஹெச் எப்படி பிரிவாங்கன்னு சொல்கிறாங்கன்னா ஹெச் ப்ளஸ் ஆகும் ஓகே மைனஸ் ஆகும் பிரிவாங்க. இங்கே இருக்கிற இந்த காம்பவுண்டில் இருக்கிற இந்த ரெண்டு பாண்டும் பிரேக் ஆகுறாங்க. அப்படி பிரேக் ஆகிட்டு நைட்ரஜனை கூட இங்கிருந்து ரெண்டு ஹைட்ரஜனை போயிட்டு ஆட் ஆகுறாங்க. அப்போது அங்கே ஆர் என்னு ரெண்டு ஹைட்ரஜன் ஆட் ஆகுனா என்ஹெச் டூ. ஏன் ரெண்டு ஹைட்ரஜன் ஆட் ஆகுறாங்க? ரெண்டு பாண்டு பிரேக் ஆகிருக்காங்க. அப்போ ரிமைனிங்கு இந்த கார்பனைல் கார்பனுக்கிட்ட ரெண்டு பேர்கிட்டையுமே ஓகே போயிட்டு ஆட் ஆவாங்க. சி டபுள் பாண்ட் ஓ இங்கேயும் சி டபுள் பாண்ட் ஓ இங்கே வந்து ஓகே இங்கேயும் ஓகே. இந்த ஆர்என்ஹெச் டூ தான் நம்ம ஓரிணைய அமீன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ இந்த காம்பவுண்டுக்கு என்ன சார் பேர் அப்படின்னா பொட்டாசியம் தாலேட். பொட்டாசியம் தாலேட். ஓகேங்களா? காப்ரியல் தாலிமைடு தொகுப்பு முறை கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு முறை நான் ரிவைஸ் பண்ணுறேன். Phthalimide alcoholic or ethanolic K O H கூட வினைப்படுத்தும் பொழுது பொட்டாசியம் தாலிமைடு உருவாகுது. அந்த பொட்டாசியம் தாலிமைடு கூட ஆல்கைல் ஹேலைடு கூட சேர்த்து வெப்பப்படுத்தி பிறகு கார நீரார் பகுப்பு நம்ம செஞ்சோன்னா ஓரிணைய அமீன் நமக்கு கிடைக்கிறாங்க. அதுக்கு உண்டான வினை தாலிமைட் பென்சின் ரிங்கு ஒரு C double bond O N H C double bond O.
ஆல்கஹாலிக் கேஓஹெச், அதாவது ஆல்கஹால் கலந்த கேஓஹெச், ஆல்கஹால் கலந்த கேஓஹெச் இது கூட சேர்த்தும் பொழுது இங்கே இருக்கிற ஹைட்ரஜனும் இந்த ஓஹெச்சும் சேர்ந்து வாட்டராக வெளியே போயிட்டு நைட்ரஜனு கூட இந்த கே போயிட்டு ஆட் ஆகுறாங்க. அந்த காம்பவுண்டுக்கு பேர் தான் பொட்டாசியம் தாலிமைடு. பொட்டாசியம் தாலிமைடு கூட அல்கைல் ஹேலைடை நம்ம ஆட் பண்ணணும். அந்த ஹேலஜனும் இங்கே இருக்கிற பொட்டாசியமும் சேர்ந்து பொட்டாசியம் ஹேலைடாக வெளியே போயிடுவாங்க. ஸோ அப்படி வெளியே போனதுக்கு அப்புறமா இந்த நைட்ரஜனை கூட இந்த அல்கைல் குரூப்பு ஆட் ஆகிருக்கும். அந்த ப்ராடக்ட்டு இங்கே இருக்காங்க. காரம் கலந்த கேஓஹெச் கலந்து நீரார் பகுத்தல் நம்ம செய்யும் பொழுது இந்த எண்ணெய் கிட்ட கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையில இருக்கிற பாண்டு ரெண்டு பாண்டுமே பிரேக் ஆகுறாங்க. இப்போ நைட்ரஜனுக்கு ரெண்டு பாண்டு பிரேக் ஆனதுனால கேஓஹெச்லேருந்து ரெண்டு ஹைட்ரஜனை போயிட்டு ஆட் ஆகுறாங்க. இப்போ ஆர்என்ஹெச் டூ ஓரிணைய அமீன் நமக்கு கிடைக்குது. ரிமைனிங் இந்த கார்பனைல் கார்பனு கூட ரெண்டு பேர் கூடயும் ஓகே அந்த ரெண்டு அயான் ஆட் ஆனாங்க அப்படின்னா பொட்டாசியம் தாலேட் நமக்கு கிடைக்குது. காப்ரியல் தாலிமைடு தொகுப்பு முறையை பயன்படுத்தி தான் அலிபேட்டிக் ஓரிணைய அமீன்களை தயாரிக்கிறோம். அலிபேட்டிக் ஓரிணைய அமீன் அப்படின்னா கார்பனுக்கு இன்னொரு கார்பனுக்கும் இடையில ஒற்றை பிணைப்பு இருக்கணும், வளைய அமைப்பு இருக்கக்கூடாது. அனிலினை இந்த முறையில் தயாரிக்க முடியாது. அனிலின்ல பென்ஜின் ரிங்கு இருக்காங்க.